உங்களால வேகமா நடக்க முடியலையா? வேகமா நடக்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்கு என்னோட பேஷண்டோட உண்மையா நடந்த ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, அவங்க கிச்சன்ல வந்து ஒரு கார்னர்ல அடுப்பு இருக்கும், அதுல பால் வந்து காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இன்னொரு கார்னர்ல வேற ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சடனா பால் பொங்கிடுச்சு. ஸோ நாலு ஸ்டெப் வரும். ஸோ இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் போறதுக்கு ஒரு டூ டு ஃபோர் ஸ்டெப்ஸ் தான் அவங்களுக்கு தேவை. ஸோ அவங்க வேகமா நடக்க முயற்சி பண்ணும்போது அவங்களோட வேகத்துக்கு அவங்களோட கால்கள் நகரலை. நகராததுனால அந்த வேகத்திலேயே அவங்க கீழே விழுந்து அவங்களோட ஷோல்டர் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வேகமா நடக்க முயற்சி பண்ணாலும் நம்மளோட கால்கள் வேகமா நகர்றது இல்லை. அது ஏன்? அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கோம், ரோடை கிராஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே நம்ம வேகமா நடந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த மாதிரி வீட்லயும் சரி, நிறைய இடத்துக்கு ஒரு டைமிங்க்கு போகணும், நடந்து போகணுன்ற நேரத்துல நம்ம வேகமா நடக்க முடியலன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல நேரங்கள்ல வேகமா நடக்கிறது நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்க வேகமா நடக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேகமா நடக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு மசில்ஸ் ஸ்ட்ராங்கா வேலை செய்யணும், பவரை ஜென்ரேட் பண்ணணும். ஸோ அந்த ரெண்டு தசைகள் வலுவா இருந்தா மட்டும்தான் நம்மளால ஈஸியா வேகமா நடக்க முடியும். அதுல ஃபர்ஸ்ட் மசில் வந்து நம்மளோட பேக்ல இருக்கக்கூடிய க்ளூட்ஸ், இந்த பெரிய மசில் இருக்கு இல்லைங்களா, இந்த மசில் வந்து நம்ம காலை இப்படி முன்னாடி வச்சுட்டு உடம்ப முன்னாடி இழுக்கிறதுக்கு இந்த மசில் வேலை செய்யும். நம்ம உடம்ப முன்னாடி கொண்டு போறதுக்கு இந்த பேக் மசில் ஒர்க் ஆகும். அடுத்த விஷயம், முன்னாடி போயிட்ட நம்ம திருப்ப அழுத்தி அடுத்த ப்ரெஷர் ஜென்ரேட் பண்ணி இந்த காலை வேகமா எடுத்து வைக்கிறதுக்கு நம்மளோட காஃப் மசில் வேலை செய்யும். ஸோ இந்த கெண்டை சதை பலமா இருந்தாலும் இந்த பேக் மசில் பலமா இருந்தது அப்படின்னா நம்ம ஈஸியாகவே வேகமா நடக்க முடியும். இந்த வீடியோலனா இந்த ரெண்டு மசில்ஸை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் அப்படின்றது தான் சொல்ல போறோம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இது மாதிரி ஒரு வால்ல ரெண்டு கையும் ஊனி நின்னுக்கோங்க. நின்றுக்கிட்டு நேரா நம்ம பாதத்தை மேலே தூக்கி தூக்கி இறக்க வேண்டியதுதான். குதிகால மேலே தூக்கி தூக்கி பத்து முறை பண்ணுங்க. பத்து முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பத்து முறை பண்ணுங்க. ரெஸ்ட்னா ஒரு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் கேப் விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களோட இந்த கெண்டை சதை நல்லாவே வேலை செய்யும். ஸோ இது மாதிரி நல்லா வேலை செய்யும் போது தான் அந்த மசில் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் ஆகும். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, எனக்கு இதை விட இன்னும் டஃப்பாக இருந்தால் கூட நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதையே அப்படியே ஒரு காலை வந்து மேலே தூக்கிட்டு ஒரு காலில் பண்ணுங்க. இதில் டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஒரு காலில் டென் கவுண்ட்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட காஃப் மசிலோட ஸ்ட்ரென்த் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அப்போ நீங்கள் இன்னும் எஃபிஷியண்ட்டாக நடக்க முடியும். ஸோ அதே மாதிரி இந்த காலில் ஒரு டென் கவுண்ட்ஸ், ரெண்டு கால்லையும் டென் கவுண்ட்ஸ் டென் கவுண்ட்ஸ் நல்லா காஃப் மசிலை ரைஸ் பண்ணி பம்ப் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெண்டை சதை பலமாயிடும். டெய்லியும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் உடம்பை பொறுத்து. ஒரு நாள் பண்ணிட்டு அடுத்த நாள் உங்களுக்கு கெண்டை சதை வலிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அடுத்த நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த நாள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸசைஸையும் நம்ம கெண்டை சதை பலப்படுத்த யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்மளோட பேக் சொன்னேன் இல்லைங்களா, ஸோ கால் முன்னாடி இருக்கும்போது உடம்ப முன்னாடி கொண்டு போகிறது இந்த மசில் தான். ஸோ இதை நம்ம எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதே மாதிரி ஒரு வால் சப்போர்ட்ல நின்றுக்கோங்க.
நேராக நின்றுட்டு முட்டியை பெண்ட் பண்ணாமல் ஸ்லோவாக காலை பின்னாடி கொண்டு போயிட்டு முன்னாடி கொண்டு வாங்க. பின்னாடி கொண்டு போயிட்டு முன்னாடி கொண்டு வாங்க. ரொம்ப பின்னாடி கொண்டு போயிட்டீங்கன்னா இடுப்பில் வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அவ்வளோ தூரம் பின்னாடி கொண்டு போகக்கூடாது. ஸோ இந்த மசில் டைட் ஆகிற ரேஞ்ச் வரைக்கும் கொண்டு போயிட்டு கொண்டு வாங்க. இந்த மாதிரி அந்த வலி ஏற்படாத ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் கொண்டு போயிட்டு கொண்டு வரலாம். ஸோ இது மாதிரி பத்து முறை பத்து முறை ரெண்டு காலுக்குமே நீங்கள் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இதில் அடுத்த வேரியேஷன் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ஸ்டாண்டிங்கில் பண்ணியிருப்பீங்க, அதோட அடுத்த வேரியேஷன் தான் இது. இந்த மாதிரி ஒரு பில்லோவை வந்து நம்ம கரெக்டாக இந்த இடுப்பு எலும்புக்கு முன்னாடி இப்படி வச்சுட்டு கீழே படுத்துக்கோங்க. இடுப்பு எலும்புக்கு முன்னாடி வச்சுட்டு படுத்துட்டு பொறுமையாக முட்டியை பெண்ட் பண்ணாமல் காலை மேலே ரைஸ் பண்ணிவிட்டு கீழே டவுன் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி வந்து டென் கவுண்ட்ஸ் பண்ணணும். இது மாதிரி ஒவ்வொரு காலுக்கும் நம்ம டென் கவுண்ட்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட அந்த க்ளூட்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பில்லோ வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இடுப்பில் வந்து வலி வராமல் இருக்கும். ஸோ அதுக்கு இந்த ஒரு பில்லோ வைக்கிற மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொசிஷன் வந்து இதுதான் நான் பண்ணுறது தான். பொசிஷன் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. டென் கவுண்ட்ஸ் ஒவ்வொரு காலுக்கும் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். நம்ம வயசானவங்களாம் ஃபஸ்ட்டு நின்றுட்டு நான் சொன்ன மாதிரி பண்ணி பழகுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி படுத்து பண்ணுங்க. ஸோ அடுத்த எக்ஸசைஸ் இன்னும் பவர்ஃபுல்லான எக்ஸசைஸ், அது என்னன்றதை பார்த்துருவோம். இந்த எக்ஸசைஸ் வந்து சேர் ஸ்குவாட். இதில் என்ன பண்ணுவோம்னா, நம்ம யூஸ்வலாக நான் என்ன சொல்லுவேன்னா பொறுமையாக எழுந்து பொறுமையாக உட்கார சொல்லுவேன். பட் இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணி பார்க்கலாம். அதாவது எழுந்திருக்கும் போது வேகமாக எழுந்திரிக்கணும், உட்காரும் போது ஸ்லோவாக உட்காரணும். எப்படின்னா பார்த்துக்கோங்க. எழுந்து இந்த க்ளூட்ஸை டைட் பண்ணிக்கணும், திரும்ப ஸ்லோவாக உட்காருங்க. திரும்ப எழுந்து க்ளூட்ஸை டைட் பண்ணணும், திரும்ப ஸ்லோவாக உட்காருங்க. ஸோ எழுந்து க்ளூட்ஸை டைட் பண்ணுங்க, திரும்ப ஸ்லோவாக உட்காருங்க. எழுந்து டைட் பண்ணுங்க, திரும்ப ஸ்லோவாக உட்காருங்க. அந்த டைட் பண்ணுறோம், ஸ்லோவாக உட்காரோம். இந்த மாதிரி பத்து முறை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு twenty to forty seconds rest எடுத்துட்டு திரும்ப டென் கவுண்ட்ஸ் இதே எக்ஸசைஸே பண்ணுங்க. திரும்பவும் உட்காந்து எழும்புறது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எக்ஸசைசஸ் எல்லாம் நீங்கள் டெய்லியுமே பண்ணலாம். சப்போஸ் இந்த கெண்டை சதைக்கு நான் சொன்ன உடற்பயிற்சி மட்டும் வலி வந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் பண்ணுங்க. இல்லை நீங்கள் வேறு எக்ஸசைஸ் பண்ணீங்கனாலும் அது கூட இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த எக்ஸசைசஸ்லாம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னாலும் வேகமாக நடக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உடற்பயிற்சிகள் பண்ணணும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதையும் பார்த்து அதில் வர உடற்பயிற்சிகளையும் நீங்கள் தினமும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட நடையோட வேகம் கணிசமாக உயர்றதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். ஆனால் இதுக்கு தேவையெல்லாம் நீங்கள் தினமும் அதை பயிற்சி பண்ணால் மட்டும்தான் அதுக்கான பலன் கிடைக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுறதை வச்சு நம்ம எந்த பலனும் கிடைக்காது. மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா physiopride சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பார்க்குறதோடு நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.